அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? குரு பகவான் வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை, இல்லை வந்து மஞ்சள் வஸ்திரம், இல்லை கொண்டக்கடலை வந்து அதை அப்படியே வாங்கி கூட வந்து வைக்கலாம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 நெய் விளக்குகள் போடுங்க. நெய் விளக்குகள் போட்டு முக்கியமாக பார்த்தீங்கன்னா முல்லை மலர், இல்லை வந்து மல்லிகைப்பூ சரம் வாங்கி போடுங்க. வாங்கி போட்டு 2 நெய் விளக்குகள் ஏற்றி மனமுருக வழிபாடு பண்ணிக்கோங்க. அந்த நவகிரக சன்னதியை வந்து 9 முறை சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு குரு பகவானுக்கு முன்னாடி உட்காந்து மனமுருக வழிபாடு செய்து கொண்டால் கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு இருக்கிற தடைகள் அனைத்துமே விலகும். நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணவரவுகள் கிடைக்கும். இந்த வாரத்தில் 19, 21, 23, 24 இந்த நாட்கள் பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைதுங்க. இந்த நாட்களில் முக்கியமாக எந்த வேலை இருந்தாலும் சரி தாங்க செஞ்சு பாருங்கள். எல்லாத்துலேயுமே நீங்கள் வெற்றிகளை பார்க்கலாம். 33 கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு சக்ஸஸான வாரமாக மாறும். பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு துளசி மாலை வாங்கி போடுங்க. நெய் விளக்கு ஏற்றுங்க. உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி எத்தனை நெய் விளக்கு வேணாலும் ஏற்றலாம். அதுவும் வந்து முக்கியமாக பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து எப்போவுமே 6 நெய் விளக்குகள் ஏற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக சிறப்பு. ஏன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம் இல்லையா, சுக்கிரனுடைய நம்பர் வந்து 6. அப்போது 6 நெய் விளக்குகள் ஏற்றுங்க. ஏற்றிட்டு பெருமாள் சன்னதியை வந்து 5 முறை சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு சன்னதிக்கு முன்னாடி வந்து மனமுருக வழிபாடு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தில் வந்து ஒற்றுமை நிலவும். கணவன் மனைவிக்குள் மிக மிக நெருக்கமான ஒற்றுமைகள் எல்லாமே நிலவும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. வாழ்க்கை துணை வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இந்த வாரத்தில் 20, 22, 24, 25 இந்த நாட்கள் பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைது. இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். 55 கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் ஹைகிரீவர் வழிபாடு பண்ணுங்க. மிக மிக சிறப்பு. கல்வியில் வந்து மிகப்பெரிய மேன்மை அடையணுமா, கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்து ஹைகிரீவர் வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகணும். ஃப்ரெண்டு தாங்க, நல்லபடியாக ஜாலியாக பேசிட்டு இருந்தோம், ஏதோ ஒரு வார்த்தை சொன்னேன், அதுக்காக வந்து கோச்சிட்டு போயிட்டான். அந்த கோபம் வந்து நல்லபடியாக சாந்தமாக மாறி அந்த நண்பர் வந்து உங்களை நோக்கி வந்து திரும்பி வர வேண்டும் என்றால் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்கள். ஹயக்ரீவர் வழிபாடு வந்து மிகப்பெரிய நன்மைகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுக்கும். ஹயக்ரீவர் சன்னதிக்கு போய் ஏலக்காய் மாலை வாங்கி போடுங்க, இல்லை வந்து துளசி மாலை வந்து வாங்கி போடலாம். சரிங்களா? அப்புறம் ஹயக்ரீவர் சன்னதி வந்து 9 முறை சுற்றி வாங்க. மனமுருக வழிபாடு செய்து கொண்டால் கூட்டு தொழில் முன்னேற்றம், லாபங்கள் அதிகரிக்கும். இந்த வாரத்தில் 19, 21, 23, 25 இந்த நாட்கள் பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைது. 55 கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும்.